வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அண்ணன் வந்து நம்மக்கிட்ட வந்து டிஷ் டிவி அப்புறம் D T H அதை வந்து டிஷ்ஷை வந்து செட் பண்ணி காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து தனியாக கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பழைய ஓடி ஒன்று இருக்குது, அதாவது வேறு இதில் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து D T H தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ இந்த இடத்துல வச்சுட்டு புது சிக்னல் வந்து காட்ட போகிறோம். அது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H தமிழுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டு இப்போ தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்வி சந்தேகம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஆடியோ. இது வந்து sundirect ஆடியோ தான். ஆனால் எந்த ஒரு ஆடியோவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கீழே சிக்னல் மீட்டர் வந்து வச்சு செக் பண்ணுறப்போ உங்களுக்கு ஏர்டெல் வேணும்னா ஏர்டெல் வச்சுக்கலாம், டிஷ் டிவி வேணும்னா டிஷ் டிவி வச்சுக்கலாம். எந்த ஆடியோ இருந்தாலும் நீங்கள் வந்து சிக்னல் எடுக்கலாம். இந்த ஆடியோ தான் நான் இப்போ வந்து செட் பண்ண போகிறேன். அதை செட் பண்ணுறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதான் அப்போ தான் உங்களுக்கு எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு விவரமாக புரியும். இப்போ வாங்க நம்ம செட் பண்ணலாம். எப்பயுமே இந்த ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி இருந்தால் தான் உங்களுக்கு சிக்னல் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா தட்டு வந்து இப்படி வர மாதிரி வரும். அதனால் செட் பண்ணுறப்போ இதை வந்து கொஞ்சம் பார்த்து செட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து டிஷ் வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆண்டனா வச்சு சிக்னல் தான் பிடிக்க வேண்டியது பேலன்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து செட் பண்ணிடுறேன். இது வந்து செவர் கொஞ்சம் சரியில்லை, அதனால் வந்து இந்த இந்த அளவு ஆங்கிள் வந்து அடிக்க முடியல சரியானது. அதனால் முடிஞ்ச அளவு வந்து அடிச்சிட்டேன். கொஞ்சம் எல்எம்பிலேருந்து வர ஒயர் வந்து மாட்டிக்கிறேன். ஸ்க்ரூ டிரைவர் எல்எம்பி வந்து லைட்டாக டைட் பண்ணி வச்சுக்கிறேன். லைட்டாக அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி வச்சு வச்சா தான் உங்களால் வந்து சிக்னல் வந்து கரெக்டாக பிடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். மீட்டர்லேயும் வீடியோ கார்டு வந்து செட் பண்ணிட்டேன். அப் டவுன் மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக டிஷ்ஷு வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப வந்து சிக்னல் வந்து கிடச்சிருச்சு. இப்போ மீட்டரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லைட்டாக தான் அட்ஜஸ்ட் பண்ணாலும் அதுக்கே கிடச்சிருச்சு. வேலை தெரிஞ்ச ஆளாக இருந்தால் சீக்கிரம் வந்து சிக்னல் வந்து பிடிச்சிடலாம். கரெக்டாக எப்படி வைக்கணும்னா, நம்ம வந்து sundirect பக்கமும் இருக்கக்கூடாது, டாடா ப்ளே பக்கமும் இருக்கக்கூடாது. அது சென்டரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ கான் வந்து வரும். கிழக்கு பக்கம் இருக்குன்னா லைட்டாக ஆஃப் சைடு வர மாதிரி அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து சிக்னல் வந்து கிடச்சிருச்சு. என்னால் முடிஞ்சாலும் எவ்வளோ அதிகம் கிடைக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணணும். இந்த எல்எம்பி எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்டில் தான் இருக்கணும். அதாவது டவுன் சைடு வந்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிளில் இருக்கணும். ஏர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனில் வரும். அதனால் கொஞ்சம் புதுசாக வேலை பழகிறவங்க வந்து இந்த மாதிரி நீங்களே ஒரு டைம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களால் வந்து சரி பண்ண முடிஞ்சிடும். முதல்ல ஒரு டிஷ்ஷை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெ தெரிஞ்சிடும். இப்போ ஏர்டெல் பண்ணுறீங்க இல்லை டாடா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அடுத்து இன்னொரு டிஷ் ஆல்ரெடிட்டாக டிஷ் நீங்கள் பிடிச்சிங்கன்னா நீங்கள் கற்றுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற டிஷ்ஷை வந்து நீங்கள் அடிக்கடி பண்ணிங்கன்னா நீங்களே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். மற்ற இது போக முடியல, வேலை வரலன்னா வீட்டில் இருக்கிறதே பண்ணி கொஞ்சம் கற்றுக்குங்க. இப்படி தான் பிடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் டேப்பராக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். எல்எம்பியில் வர அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா இந்த பக்கம். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுன் வரும். எல்எம்பி மாடலுக்கு ஏற்ற மாதிரி இது மாறி வரும். அதனால் கொஞ்சம் எல்எம்பி பொசிஷன் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. அப்போ தான் சிக்னல் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்படி தான் நண்பர்களே செட் செய்யணும். கீழே இந்த அப் டவுனும் கொஞ்சம் கரெக்டாக டைட் பண்ணிருக்கேன். இதில் வர டிகிரி கொடுத்துருப்பாங்க, இதில் அந்த டிகிரி வேலை தெரிஞ்சவனா இருந்தால் டக்குன்னு டக்குன்னு பண்ணிவிடுவாங்க. நீங்கள் புதுசாக கற்றுக்கிறீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால் செய்கிற வேலையை கொஞ்சம் துல்லியமாக பார்த்து செய்யுங்க, உங்களுக்கு வந்து வேலை ரொம்ப சும்மா குறையும். எனக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது அறுபத்தெட்டு வரைக்கும் கிடைக்குது. இது எல்லாமே கொஞ்சம் பழசாக இருக்கிறதால இது மேலே வந்து சிக்னல் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. அதனால் நான் இதிலே வச்சு லாக் பண்ணிடுறேன். மீட்டரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அறுபத்தெட்டு வரைக்கும் வருது. இதே போதும். ஏசி கரண்ட் நேராக பாக்ஸுக்கு போகிறப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் சிக்னல் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் வந்து அது வந்து பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது எல்லாமே டைட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்எம்பி வந்து கடைசியாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் எல்எம்பி முதல்ல டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதனால் எல்லா இதுவும் டைட் பண்ணிட்டு அப் டவுனு அப்புறம் சைடில் எல்லாமே டைட் பண்ணிட்டு போய் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ச கரெக்டாக சிக்னல் வந்து பிடிக்க முடியும். எல்எம்பி வந்து எப்பயுமே கடைசியாக போய் பண்ணுங்க. முதல்ல டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து கரெக்டாக சிக்னல் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. சரியாக இருக்குது. எனக்கு வந்து அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது வந்து கிடைக்குது. நீங்கள் மீட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதே போதுமான சிக்னல் தான். ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வச்சாலே போதும், வீடியோகான் டிடிஹெச்சில் வந்து இப்போ டிஷ் டிவியில் வந்து படம் வந்துடும். இதே போதுமான சிக்னல் தான். இப்போ நான் வந்து ஒயரை வந்து செட் பண்ணிவிட்டு கீழே வந்து இறங்கி டிவி போய் ஆன் பண்ணி பார்க்க போகிறேன்.
எதை தான் ஒழுங்கா வைக்கிறீங்க? வா வா வா.